இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அஞ்சு ஏக்கருங்க தென்னந்தோப்பு. தென்னை மரம் இருக்குது, ப்ளஸ் நிலமும் இருக்குது. நூற்றம்பது மாமரம் இருக்குது. இது கிணறு, கிணத்துல தண்ணி இருக்குது. போர் சர்வீஸு எல்லாமே இருக்குது. போர் சர்வீஸு, கிணறு, ஒரு போரும் இருக்குது. அப்படியே பாருங்கள், நான் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன். இந்த பக்கம் மாமரங்கள் எல்லாம் இருக்குது முன்னாடி. அந்த பக்கம் கழனி எல்லாம் நிலம், அந்த பக்கம் நெல் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். அது எல்லை அந்த பக்கம் அப்படி பாருங்கள். அந்த பக்கம் நெல் பண்ணியிருக்கிறது அது எண்டு. அங்கேருந்து அப்படியே ஒரே பவுண்ட்ரியாக இந்த பக்கம் ஃபுல்லாக வருங்க. ஒரு நூற்றம்பது தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு நூற்றம்பது மாமரம் இருக்குது. கொஞ்சம் இது அப்படியே லேண்டு அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படியே காட்டுறேன் ஃபுல்லாக. அஞ்சு ஏக்கர் மொத்தம் இருக்குதுங்க இடம். இதில் நாலு ஏக்கர் நாற்பது சென்ட்டு தான் சேலபிள் ஏரியா. அதாவது பாருங்கள், இதுதான் மொத்த லேண்டு உங்கள் வியூவு. நாலு ஏக்கரு நாற்பது சென்ட்டு. அதில் மீதி ஒரு ஐம்பது சென்ட்டு அறுபது சென்ட்டு புறம்போக்கு இடம். அதுவும் நம்ம செடியெல்லாம் வச்சுட்ருக்குறாங்க. அதை அப்படியே சேர்த்து செய்யலாம் விவசாயம். மொத்தம் நாலு ஏக்கரு நாற்பது சென்ட்டு. இதில் மூணு ஏக்கரு எண்பது சென்ட்டு பட்டா, இன்னொரு நாற்பது அறுபது சென்ட்டு வந்து கலைஞர் பட்டா கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் நாலு ஏக்கர் நாற்பது சென்ட்டு பட்டாங்க. அப்படியே பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் கீழே டவுனில் வந்து பாருங்கள். இதுதான் லேண்டு, ஃபுல் லேண்டு வியூவு. மொத்தம் அஞ்சு ஏக்கர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும். இதுதான். ஸோ கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. கீழே பார்க்குறீங்களா, இந்த இடம் கொஞ்சம் ஆற்று புறம்போக்கு வருது. இதுதான் அங்கே ஒரு அரை ஏக்கருக்கு மேலே ஆற்று புறம்போக்கு வருதுன்னு சொன்னோம் இல்லைங்க. இதுதான் செடி வச்சு விட்ருக்காங்க. அந்த பக்கம் ஆறு போகுதுங்க, தண்ணி ஆறு போகுது. தண்ணி வசதி பிரச்சனை இல்லை. ஓடை மாதிரி ஒன்று போகுதுங்க. இப்போ தண்ணி இருக்குது நல்லா காட்டுற பாருங்கள் உங்களுக்கு. இதுதான் லேண்டு வியூவு, பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக அருமையான லேண்டு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நம்ம சேனலை பாருங்கள். அருமையான இடம், வந்து பாருங்கள். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பில்லக்கொட்டாய் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஓகேங்களா? நேரில் வாங்க, பேசிக்கலாம். ரேட் வந்து நாற்பது ரூபா சொல்கிறாங்க ஏக்கரு. முப்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு சாரி முப்பத்தி ஆறில் முடியுங்க. ஃபைனல் ரேட் அதாங்க. முப்பத்தாறுக்கு நாங்கள் வாங்கி தரோம். நாற்பது ரூபா அவங்க ரேட் சொல்கிறாங்க. இந்த பக்கம்லாம் அதுதான் ரேட்டு. அதிகமாக போகுதுங்க, ஐம்பது லட்சம் வரையும் போகுதுங்க. ஆனால் இந்த இடம் வந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு நாம் வாங்கிடலாம். அவங்க கிட்டேருந்து நாற்பது சொல்கிறாங்க ஓனரு. ஆனால் நம்ம அந்த ரேட்டில் வாங்கிடலாம். ஓகே,